ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் கேள்விப்பட்ட ஒரு தகவலை தாங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு தாய் தந்தை இல்லாத ஒரு ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகிறது. அப்போது மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வரச்ச யாராச்சும் ஆள் இருக்கணும் இல்லைங்களா? யாருமே கிடையாது, கூட நிற்க யாரும் கிடையாது. அப்போ அவங்க உறவுக்காரங்களை போயிட்டு அந்த அந்த கல்யாணம் ஆக போகிற கல்யாண பொண்ணே போயிட்டு, இது போல் எனக்கு கல்யாணம் ஆக போகிறது, வந்து எனக்காக கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த உறவுக்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? வர முடியாது, நிச்சயமாக எங்களால் வந்து உனக்காக நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்குள்ள மனஸ்தாபங்கள் இருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம். அதாவது என்னென்னா திருப்பி நம்ம அவங்கக்கிட்ட பேச முடியாத சந்தர்ப்பங்கள் இருந்து கல்யாணம் மூலிமா நம்ம சேர்ந்துக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கலாம். என்ன என்ன நம்ம கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போகிறோம் போகிறச்ச, இதையெல்லாம் பார்த்து நம்ம அவங்க சொல்லும்போது நான் தேம்பி தேம்பி அழுதுட்டேன். ஏன்னா வயசானவங்க வயசானவங்க அந்த குழந்தைங்கள வச்சுன்னு பார்த்துன்னு இருக்கிறாங்க, கடமைகளை செய்ய வேண்டியவங்க ஒதுங்கிட்டாங்க. வயசான காலத்தில் அந்த குழந்தைய ஒருத்தர் கையில் பிடிச்சி கொடுக்கணும். இப்போ கல்யாண செலவுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்கன்னு தெரியாத ஒரு வயசான அம்மா அந்த பொண்ணை வச்சுக்கின்னு குழந்தைங்களோட போய் கையெடுத்து கும்பிட்டு கூப்பிடும்போது அந்த வேலைகள் எடுத்து செய்யக்கூடிய கடமைகள் அவங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, அவங்க கண்டிப்பாக எடுத்து செய்யணும் அதை. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, எங்களால் முடியாது, வர முடியாது அப்படின்ட்டு. ஆனால் ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டுங்க, என்னங்க எடுத்துன்னு போக போகிறோம் நம்ம நம்ம ஏதாச்சும் எடுத்துகிட்டு போக போகிறோமா? ஒன்றுமே கிடையாது. நம்ம எதுதான் நிரந்தரம், நம்மளுக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை இது இருக்குங்காட்டி நம்ம எல்லாருக்கும் நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும் நம்மளுக்கும். சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு அதை கேட்டுட்டு இப்போ உங்ககிட்ட பேசும்போது கூட எனக்கு அழ வருது. ஏன்னா என்னால் அழுதுட்டு வீடியோ போட வேணாம், ஒரு நல்ல வீடியோ வந்தால் நான் பார்க்குறேன். எவ்வளோ ஒரு கல் மனசாக இருக்கும். நம்மெல்லாம் அந்த மாதிரி இருக்க வேணாம். தாய் தந்தை இல்லாத குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யலாம். தாய் தந்தையாக போய் அந்த இடத்துல நம்ம நிற்கலாம். நம்ம எல்லாமே நகையும் நட்டும் பணமும் பரிசும் கொடுத்து தான் போய் நம்ம உதவி பண்ணணும்னு கிடையாது. நம்மளால் முடிஞ்ச உதவியை இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம கண்டிப்பாக செய்வோம். கடவுள் நம்மளை நேராக பார்ப்பாருங்க. இப்போ அவங்க வரலன்னா அந்த கல்யாணம் நிற்க போகிறது கிடையாது. நம்மள மாதிரி ஆயிரம் பேர் இருக்காங்க எடுத்து செய்யறதுக்கு.
பணம் என்னங்க பணம், என்ன நம்ம கொண்டு போக போகிறோம்? கோடி கோடியாக வச்சாலும் இவ்வளோ தாங்க சாப்பாடு நம்மளுக்கு. இதுக்கு மேலே நம்மளால சாப்பிட முடியுமா? வயிறு நிறைஞ்சிச்சுன்னா ஒன்றுமே கிடையாது. வயிறு நிறைஞ்சா எதுவுமே கிடையாது. ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? ஒரு இருபது வயசு பொண்ணு உங்கள் காலில் விழுந்து கூப்பிடுறச்ச அவங்களுக்கு எப்படி அந்த மனசு வந்தது அந்த குழந்தைங்கள பார்க்கும்போது? என்ன இது? அப்புறம் எதுக்கு கோவில் குளம் எல்லாம் போயிட்டு பூஜை புனஸ்காரம்லாம் எதுக்கு நம்ம இதையெல்லாம் பண்ணிட்டு? எனக்கு இது போடணும்னு நினச்சேன். இனி யாரும் அந்த மாதிரி இருக்காதீங்க. கல்யாணம்னு வந்து நம்மளை கூப்பிட்டு உங்களால் முடிஞ்ச இது செய்யுங்கன்னா பணம் கொடுத்து உதவி பண்ணணும்னு கிடையாது. நம்ம அங்கே போய் நின்னாலே அவங்களுக்கு பக்கபலம். அந்த மாதிரி தாங்க. நான் யார் எதுக்கு எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் சரி, சாதம் அடுப்பில் கொதிச்சுன்னு இருந்தாலும் சரி, ஆஃப் பண்ணிட்டு போய் நிற்பேன். நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த மாதிரி போய் நின்று இருக்கேன். ஆனால் எனக்கு இறைவனை நேரில் வந்திருக்கிறார். இறைவன் நேரில் வந்து அருள் புரிஞ்சிருக்கிறார். எல்லாருக்கும் அது நடக்கும். ஏன்னா நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன், எல்லாருக்குமே இது நடக்கும். இறைவன் நேரில் வருவார். எதுக்கு நம்ம போகிறோமோ இல்லையோ, கல்யாணம் ஒரு நல்ல காரியம். அதுக்கு தாங்க முன்ன நின்று நம்ம செய்யணும். அந்த கல் மனசு மாறணும். அவங்க வந்து அந்த குழந்தைக்கு முன்ன நின்று எடுத்து நடத்தணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் நீங்கள் பகிருங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். எவ்வளோ பெரிய விசேஷமானது கல்யாணம் நடக்குமான்னு இருக்கிற இடத்துல ஒரு தாய் தந்தை இல்லாத குழந்தைக்கு நடக்கும்போது இந்த மாதிரி பண்ணுறது எவ்வளோ தர்ம சங்கடமான சூழ்நிலை தெரியுமா? நம்ம யாரும் அப்படி இருக்கக்கூடாதுங்க. அட ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும்ங்க, நம்ம நம்ம வீட்டுக்காரே வந்து ஐயோ அதுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு நம்ம அப்படி சொல்லக்கூடாது. போகணும், நம்ம நடத்தணும், நம்ம தான் முன்ன நின்று நடத்தணும்னு ஒரு பெண்ணாகப்பட்டவள் எடுத்து சொல்லணும். ஆனால் அந்த இடத்துல ஆண் என்ன பண்ணியிருக்கிறார் தெரியுங்களா? எல்லாத்துக்கும் நான் வந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். எல்லாருக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. எல்லாரும் நல்ல மன